ஆன்மீகத்தின் பெயரால் மலிவான அரசியலை சிலர் முன்னெடுக்கின்றனர் என்று ஸ்டாலின் கூறியிருக்கிறார். யார் மலிவான அரசியலை செய்தார்கள்? ஒன்றுக்கு இரண்டு நீதிமன்றங்கள் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திய பிறகு இந்த இரண்டு தீர்ப்புகளையுமே மதிக்காமல் தான் நினைத்தபடி செய்தது தமிழக அரசு. ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி அரசியலுக்காக திமுக அரசு நடந்து கொண்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் மதிக்காமல் ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் திமுக அரசுக்கு ஏன் ஏற்பட்டது? அதற்கு பின்னால் இருக்கிறது ஒரு வாக்கு வங்கி அரசியல், அதுதான மலிவான அரசியல். அதை விட்டுட்டு இந்துக்கள் தன்னுடைய உரிமைக்காக போராடுவதை மலிவான அரசியல் கொச்சப்படுத்துவீங்களா? ரம்ஜானுக்காக முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துமஸுக்காக கிறிஸ்துவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிற முதல்வர் ஒரு தீபாவளிக்காகவோ பிள்ளையார் சதுர்த்திக்காகவோ என்றைக்காவது வாழ்த்து தெரிவித்தது உண்டா? இந்த அரசியலுக்கு என்ன பெயர்? யாரை திருப்திப்படுத்துகிற அரசு? இந்த வாக்கு வங்கி அரசியல் மலிவான அரசியல் இல்லையா? இந்துக்கள் தங்கள் உரிமைக்காக போராடினால் அதை மலிவான அரசியல் சொல்லிடுவாங்க. இது எப்படி இருக்கு? இதுல தவறாக தீர்ப்பளிக்கப்பட்டதன் காரணமாக கண்ணகி மதுரையே எரித்தாள் அப்படின்னு அதை வேற கோட் பண்றோம்.
ஆராய்ந்திடாமல் அவசர அவசரமாக தவறான தீர்ப்பு வழங்கியதை எதிர்த்து நீதி கேட்டு கண்ணகி முழங்கிய மண்.
சரி, இங்க GR Swaminathan தவறாக தீர்ப்பளித்து விட்டார் நீங்க கருதினீங்க, மேல்முறையீடு பண்ணீங்கல்ல, அந்த மேல்முறையீட்டை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் என்ன தீர்ப்பளித்தது? GR Swaminathan சரி என்றுதானே அதை கூறியது, அதற்கு என்ன சொல்லுகிறீர்கள்? இந்த அரசியலுக்கு பேர் தான் மலிவான அரசியல், இதற்கு பேர் தான் வாக்கு வங்கி அரசியல்.